நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அநேக சத்தியங்களை நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. வசனத்தின்படி நம்ம வாழ்க்கை இருக்கும் என்றால் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி நம்ம வாழ்க்கை, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். ரொம்ப ரொம்ப முக்கியம். வசனம் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும், செயல்படுத்த வேண்டும். வசனத்தை கேட்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அந்த வசனத்தின்படி செய்கிறவர்களாய் நம்ம மாறும் பொழுது கர்த்தருடைய அனுகிரகம் நமக்கு வரும். அவருடைய ஆசீர்வாதம் நம்ம மேலே பலிக்கும். அல்லேலூயா. எப்பொழுதுமே நான் சொல்லுகிற ஒரு பிரதானமான ஒரு வாக்கியம், ஆண்டவருடைய வசனம் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நான் உங்கள் நாங்கள் உங்களோடு வந்து வாசம் பண்ணுவோம். இன்னொரு வசனம் சொல்கிறது, நீ கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உனக்கு கொடுக்கப்படும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அதுதான் மனம் திரும்பப்பட்ட வாழ்க்கை. அல்லேலூயா. அதுதான் புதிய ரட்சிப்பு அடைய ஒரு வாழ்க்கை. நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நம்ம பழைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தோம்னா அதுல எந்த ஒரு மறுரூபமும் நம்ம அடையலை. நம்ம சரீரத்திலும் ஆவியிலும் ஆத்மாவிலும் மறுரூபம் அடைய வேண்டும். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினெட்டுல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல அப்போஸ்தலர் பவுல் தீமோத்தேயுக்கு சில காரியங்களை அவர் அறிவுரையாக ஆலோசனையாக சொல்லுகிறார். குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்கதரிசனப்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு. அல்லேலூயா. எப்படி இருக்கணுமா? விசுவாசம் இருக்கணும், நல் மனசாட்சியும் இருக்கணும். அல்லேலூயா. அப்ப அவர் ஒரு ஆலோசனை சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு, அப்பா நீ விசுவாசமா இரு, நல் மனசாட்சியும் இரு. அல்லேலூயா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் விசுவாசமா இருப்பாங்க, நல்ல மனசாட்சி இருக்காது. நல்ல மனசாட்சியோட நல் மனசாட்சியோட நடக்க மாட்டாங்க. சிலருக்கு நல்ல மனசாட்சி இருக்கும், கர்த்தரை விசுவாசிக்க மாட்டாங்க. அல்லேலூயா. ரெண்டுமே பிரச்சனை. ரெண்டும் நமக்கு இருக்கணும். விசுவாசமும் இருக்கணும், நல் மனசாட்சியும் நமக்கு இருக்கணும். அதே வசனத்துல பத்தொன்பதாவது வசனம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒன்னு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். என்ன சொல்றாரு? விசுவாச கப்பல், விசுவாசம் என்கிற கப்பல்ல நாம ஏறி போகிறோம். ஆண்டவரை பார்க்க, ஆசீர்வதிக்க, ஆசீர்வாதத்தை பெற போகிறோம்னு வைங்களேன். அப்ப நல் மனசாட்சி அது இல்லைன்னா அந்த விசுவாச கப்பல் சேதமடைகிறது. கப்பல்ல ஓட்ட விழுந்தா எப்படி தண்ணீர் உள்ள புகுந்து அந்த கப்பல் முகு முழுகி விடுகிறதோ, அது போல விசுவாசம் என்பது ஒரு கப்பல். அதுல நல் மனசாட்சி இருக்கணும். நல் மனசாட்சி இல்லைன்னா விசுவாசம் சேதமடையும். அல்லேலூயா. அதுக்கு சிலரெல்லாம் இங்க அடையாளம் சொல்கிறார். இவர்களெல்லாம் அப்படி நல் மனசாட்சியா நடக்காம தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை இவர்களெல்லாம் அப்படி நடத்திட்டாங்க. நீ அப்படி இருக்காத, நல்ல மனசாட்சியோடு இரு. அல்லேலூயா. அப்ப அப்ப பாருங்க, விசுவாசம் இருக்கும், நமக்குள்ள நல் மனசாட்சி இல்லாததுனால அந்த விசுவாசம் சேதப்படும். அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள நல்ல மனசாட்சி வளரணும்னா, நல்ல சாட்சியா நம்ம வாழணும்னா கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க வேண்டும். அப்படி வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும். சபைக்கு வந்துட்டு போனா இன்னைக்கு என்ன நம்ம கற்றுக்கொண்டோம், இன்னைக்கு என்ன வார்த்தைகளை சொன்னோம், அதுலேயே நம்ம சிந்தனை இருந்துச்சுன்னா நாம என்ன செய்வோம்? மனசாட்சி உள்ளவர்களாய் நடப்போம். அது நம்ம இருதயத்துல பதிந்துரும். ஒரு காரியம் உள்ள வரும்போதே சொல்லிடும், இது தப்பு, இது செய்யாதன்னு சொல்லிடும். அல்லேலூயா. நாம் அதை செய்ய மாட்டோம். இதை செய், இது வானா, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், வசனம் அப்படி சொல்லுது, உடனே வசனம் நமக்கு வந்துடும். அதை மீறி நம்மளால நடக்க முடியாது. அல்லேலூயா. அடுத்தது, நம்ம நேர்மையாய் நடக்க வேண்டும் தேவனுக்கு முன்பாக பிரயாசப்படணும். என்ன செய்யணும்? நான் ஆண்டவருக்காக நேர்மையாய் நடப்பேன் அப்படின்னு நம்ம பிரயாசப்படும் பொழுது நமக்குள்ள நல்ல மனசாட்சி வளரும். நம்முடைய உள் உணர்வை சுத்தம் பண்ணணும். தேவையில்லாத காரியம், கசப்பெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. கசப்பு அது ரொம்ப நம்மளை நம் நம்மளை அழிச்சிடும். என்ன செய்யும்? கசப்புனா என்ன? சிலர் பண்ணின தப்ப, சிலர் பண்ணின காரியங்களை அதை நமக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தால் அந்த கசப்பு நமக்கே நம்ம என்ன செஞ்சிடும்? வீணாக்கி விட்டுடும். தேவ ஆசீர்வாதத்தை பெற முடியாத செஞ்சிடும். அல்லேலூயா. நான் உன்னை மன்னித்தது போல நீ பிறரை மன்னித்து விடு. உன்னை நேசிப்பதை போல பிறரையும் நேசி. ஆண்டவர் அப்படிதானே சொல்றாரு, உன் பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன், நீ செஞ்ச தப்பை நான் மன்னிச்சது போல அவங்க செஞ்ச தப்பை நீ மன்னிச்சிரு. ஏன்னா அதை உனக்குள்ளே வச்சுட்டு இருந்தா அது அது ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கும். உண்மையிலேயே அவங்க செஞ்சது தப்பு தான், அவங்க நமக்கு துரோகம் தான் பண்ணினாங்க, அவங்க நம்மளை ஏமாத்தினாங்க, உண்மைதான். ஆனாலும் என் இருதயத்திலேருந்து அந்த காரியத்தை எடுத்து போடுற ஆண்டவரே, அந்த ஒரு காரியம் இருந்துகிட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுது, தேவ பிரசனத்தை தடை பண்ணுது, தேவ அபிஷேகத்தை அது தடை பண்ணுது. அல்லேலூயா. அதை நான் எடுத்து என் இருதயத்திலேருந்து எடுத்து போடு. அதான் நல்ல மனசாட்சி. அல்லேலூயா. இப்ப விசுவாசம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா மனசாட்சி செயல்படணும்.
நம்ம கசப்பு, வைராக்கியம், கோபம் இதெல்லாம் உள்ளாரே வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம மனசாட்சி சொல்லும், இல்ல நீ தேவனுக்கு முன்பாக வார்த்தையில கீழ்ப்படியில, நீ இன்னும் மாறல அப்படின்னு அது குற்றப்படுத்தும் நம்மளை. அல்லேலூயா. அப்ப இந்த கசப்பு நம்மளையும் நம்ம வாழ்க்கையை கசப்பா மாற்றி விட்டுடும். ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லி முறுமுறுத்து முறுமுறுத்து முறுமுறுத்து. அல்லேலூயா. அதனால சத்தியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை சபிக்கிறவர்களை நீ ஆசீர்வதின்னு சொல்லிருக்கார். கர்த்தர் சொன்னா அதை அப்படியே கீழ்ப்படிஞ்சிடணும். அல்லேலூயா. ஆனா கஷ்டம்தான். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்ன செய்யணும்? வளரணும். நம்ம அப்படி இருந்துட்டோம்னா நம்மளை பார்த்து மற்றவர்களும் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா.